Hello traders and investors, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப பரிச்சயமான ஒரு ஸ்டாக் தாங்க, வெல்ஸ்பன் லிவிங் அப்படிங்கிற ஸ்டாக் தான். ஸோ இந்த ஸ்டாக்கோட Q three results இப்போ ஜனவரி தேர்ட்டியத் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுது, அதனுடைய ஃபண்டமெண்டல் அண்ட் TechnicalAnalysis, அவங்களோட லாங் டேர்ம் பிஸ்னஸ் ரன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழு டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வெல்ஸ்பன் லிவிங் இவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரிங்கில், அதாவது ஸ்பெசிஃபிக்கலி வந்து terry towels, bedding and linens, அதுக்கப்புறம் வந்து ரக்ஸ், இந்த மாதிரி வந்து அவங்களோட பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் மூலமாக ஃப்ளோரிங், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் வந்து அவங்க மெயின்லி பண்ணுறாங்க. அவங்களோட ப்ராடக்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டி அப்படிங்கிற பிராண்ட் வந்து ரொம்ப ஃபேமஸ் குளோபலி. அதுக்கப்புறம் வந்து Spaces, Welspun flooring, Mantra, Well Home Spun அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட் ரேஞ்சஸில் இவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து டெலிவரி பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட டெரி டவல்ஸ் இது ரொம்ப ஃபேமஸானது. ஸ்பெசிஃபிக்கலி பார்த்தீங்கன்னா விம்பிள்டன் டென்னிஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது இல்லைங்களா, அவங்களோட இதில் வந்துட்டு கோர்ட்டில் வந்துட்டு இவங்களோட டவல்ஸ் தான் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஸ்டாண்டர்டாக யூஸ் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு இவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸானது இவங்க ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவில். ஸோ இவங்களோட பேசிக் ஃபண்டமெண்டல் இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் வந்து ஸ்டாக் வந்து one thirty eight point zero ஃபைவ்ல இருக்குது. மார்க்கெட் கேப் வந்து பார்த்தீங்கன்னா thirteen thousand two fifty one. இது ஒரு crores small cap stock. So sector வந்து டெக்ஸ்டைல்ஸ். கரண்ட் பிஇ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பாயிண்ட் டூ டூவில் இருக்குது. Sector P E sixteen point four four. Fifty two weeks high வந்து two one two point nine five, all time ஹையும் அதே தாங்க. ஃபிஃப்டி டூ வீக் லோ வந்து one two twenty two. So last one இயரில் இந்த ஸ்டாக் வந்து மைனஸ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் தந்திருக்குங்க. அதே மாதிரி லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்லேயும் வந்து மைனஸ் த்ரீ பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் தந்திருக்கு. ஸோ மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்டில் இவங்க வந்து மைனஸ் த்ரீ பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி ஃபைவ் இயர்ஸ் ரிட்டர்ன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து two hundred and nineteen percentage returns கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பயுமே வந்துட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு லாங் டேர்ம் ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனியோட லாங் ஃபண்டமெண்டல் அனலைஸ் பண்ணிவிட்டு ஸோ லாங் டேர்மில் அவங்களோட கேபெக்ஸ், அவங்களோட பிஸ்னஸ் வியூ இதெல்லாமே நல்லா இருந்துச்சுன்னா அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு லாங் டேர்ம் விஷனில் வந்துட்டு நல்லாவே ரிட்டர்ன்ஸ் கொடுக்குங்க. ஸோ அதுதான் நம்மளுக்கு வெல்ஸ்பன் லிவிங்கும் இண்டிகேட் பண்ணுது. ஸோ இதோட பாசிட்டிவ் அண்ட் கான்ஸ் என்னங்கிறது பார்த்துருவோம். அதே மாதிரி இது வந்து எந்த ஆப்பர்ச்சுனிட்டி பையிங்கில் இருக்கா அப்படிங்கிறதையும் வந்துட்டு நம்ம வர வர ஸ்லைட்ஸில் பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து Q த்ரீயோட ரிசல்ட்ஸ் அவுட்லுக் பார்த்துருவோம் எப்படிங்கிறது. ஸோ நம்ம வந்து இங்கே ஸ்னாப்சாட்டில் கொடு ஸ்னாப்பில் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களோட ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்குங்கிறது நம்ம இதில் டீட்டெயிலாக போக மாட்டோம், அதோட அவுட்லுக் மட்டும் பார்ப்போம். ஸோ Q த்ரீயோட results financial year twenty twenty ஃபைவ்ல டிசப்பாயிண்டடாக தாங்க வந்திருக்கு. அவங்களோட ரெவென்யூ க்ரோத் வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஸோ இது வந்து இயர் ஆன் இயர்லேயும் வந்துட்டு மைனஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை டீட்டெயிலாக கொஞ்சம் பார்ப்போம். ஸோ இருந்தாலும் அவங்களோட க்ரோத் ப்ராஃபிட்டபிலிட்டி கீழே போயிருந்தாலும் அவங்களோட ஸ்ட்ரென்த் இன் பிராண்டிங்கில் வந்துட்டு நல்லாவே அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. அவங்களோட ஹோம் டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து கடந்த வருஷத்தை விட, கடந்த குவார்ட்டரை விட நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட நெட் கன்சாலிடேட்டட் ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா two thousand four eighty nine crores post பண்ணியிருக்காங்க கியூ த்ரீல. இது வந்து கம்பேரிட்டிவ்லி லாஸ்ட் குவார்ட்டரில் இதே வருஷத்தில் பார்க்கும்போது த்ரீ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நோட்டபிளான விஷயம். இருந்தாலும் அவங்களோட எபிட்டா குவார்ட்டர் இந்த குவார்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி க்ரோர்ஸ் ப பண்ணியிருக்காங்க. இது வந்து கம்பேரிட்டிவ்லி அவங்க வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து three hundred and thirty eight crores பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ்லேருந்து ஆல்மோஸ்ட் லெவன் பர்சன்டேஜ் வந்திருக்கு. ஸோ த்ரீ பர்சன்டேஜ் டிக்ளைன் இருக்குது. ஸோ இதுக்கான ரீசன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மெயின்லி க இப்போ போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது அவங்களோட எக்ஸ்போர்ட்ஸில் ஃப்ரைட் காஸ்டஸ், அதாவது ஏற்றுமதிக்கான சார்ஜஸ் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் one of the major reason அவங்களோட நெட் ப்ராஃபிட் ரெவென்யூ க்ரோத்தில் அடிபட்டதுக்கான ரீசன். அதே மாதிரி கரன்சி ஃப்ளக்சுவேஷன்ஸும் ஒரு மே மேஜர் ரீசன்னு சொல்லணும் அவங்களோட ப்ராஃபிட் மார்ஜின் இம்பேக்ட் ஆகிறதுக்கு. அதே மாதிரி இன்னொரு அடிஷ்னலான இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒன் டைம் ப்ரொமோஷனல் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு அவங்களோட பிராண்டிங் பண்ணுறதுக்கான காஸ்ட் இன்புட் வந்து அவங்க வந்து ஹியூஜாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பிரா கம்பேரிட்டிவ்லி அவங்களோட பியர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேபிஆர் மில்ஸ், அதே மாதிரி ட்ரைடன்ட், லக்ஸ், இந்த மாதிரி இவங்க இவங்கெல்லாம் தான் வந்து இவங்களோட கா பியர்ஸாக இருக்காங்க. ஸோ அவங்கள கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்து இன்னும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து ஒன் டைம் ப்ரொமோஷனல் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க வந்து இந்த குவார்ட்டரில் வந்துட்டு almost one hundred and three crores அவங்களோட கேபெக்ஸையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் ரீசன் அவங்களோட ஃபினான்ஷியல் க்ரோத் வந்து லெஸ் ஆனதுக்கு இந்த கியூ த்ரீல. ஸோ அவங்களோட பாசிட்டிவ்ஸ் பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம சொன்ன மாதிரி அவங்க வந்து கண்டினியூஸாக வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜிக் எக்ஸ்பேன்ஷன், அவங்களோட பிராண்ட் க்ரோத்தோட எக்ஸ்பேன்ஷனுக்கு தான் வந்து லாங் டேர்ம் ஃபோக்கஸில் வந்து ப பண்ணுறாங்க. அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இன் ஹோம் டெக்ஸ்டைலில் வந்து உண்மையாலுமே வந்து அவங்கள வந்து ஸ்டெடி செக்மெண்ட்டாக இருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட வேல்யூவேஷனும் வந்துட்டு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ கண்டினியூஸாக வந்து அவங்களோட ப்ராஜெக்ட்ஸையும் வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஸோ அதை அப்கமிங்கில் பார்ப்போம். ஸோ இவங்களோட மேஜர் அப்கமிங் விஷனுக்கான இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காட்டன் ப்ரைஸஸ் வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் பர் கேண்டிலிருந்து fifty two thousand to fifty three தௌசண்ட்க்கு வந்து கம்மியாக இருக்குது. இது இவங்களோட one of the major source raw material. So இதனால் வந்து அவங்களோட கம்பெனியோட கிராஸ் மார்ஜின் ப்ராஃபிட் வந்து அப்கமிங் குவார்ட்டர்ஸில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். When ever cotton வந்து கம்மியாகுதுன்னா இவங்க வந்து மேபி பல்க் பர்ச்சேசஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அவங்களோட ஃபியூச்சர் ப்ரொடக்ஷனுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிறிஸ்டி அப்படிங்கிறது வந்து இவங்களோட one of the premium brand பிராண்டுன்னே சொல்லணும். ஸோ ரீசெண்டாக இருந்த கியூ த்ரீ ஃபெஸ்டிவல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸில் பிளாக் ஃப்ரைடேயில் வந்துட்டு நல்ல ஒரு சேல்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மிடில் ஈஸ்ட் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸ்லேயும் வந்துட்டு இவங்க இவங்களோட சேல்ஸ் நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு.
ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களோட க்ரோத் ஸ்ட்ராட்டஜிக்கு படி வந்துட்டு கேபெக்ஸ் வந்து இந்த கியூ த்ரீல வந்து one hundred and three crores use பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூ டவல் ப்ராஜெக்ட் அஞ்சாறில் வந்துட்டு அவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து one hundred and three crores utilise பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அவங்க வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் வந்து அவங்க கேபெக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட கேபெக்ஸ் கைடன்ஸ் வந்து இந்த இயருக்கு வந்து eight fifty crores eight sixty crores கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க அதே சேம் கைடன்ஸ் படி தான் வந்து அவங்க கேபெக்ஸை வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லாங் டேர்ம் க்ரோத்தில் வந்து இவங்களோட பிராண்ட் டெவலப்மெண்ட் அண்ட் மார்க்கெட் எக்ஸ்பான்ஷனுக்கு அவங்க இந்த மாதிரி ஒன் டைம் ப்ரொமோஷன் இதெல்லாம் வந்துட்டு பண்ணுறதுக்கான ரீசன் வந்து அவங்கள வந்து இன்னும் வந்து மார்க்கெட்டில் குளோபலாக வந்து அவங்களோட சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க வந்து நிறைய யூட்டிலைஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து இதோட கீ ஃபேக்டர் நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட எபிட்டா அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து அவங்க அவங்க கொடுத்த கைடன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டீன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அதை வந்து ஃபோர்டீன் பர்சன்டேஜ்னு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டில் அவங்களோட க்ரோத் ரேட் வந்து ten to twelve percentage for financial year வந்து ட்ராக்ல தான் வச்சுருக்காங்க. ஸோ எபிட்டான்னு பார்த்தீங்கன்னா earnings before income interest tax and appreciation depreciation. So இதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு அவங்களோட ரெவென்யூ க்ரோத்தை வந்து கைடன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களோட லாங் டேர்ம் க்ரோத்து கம்பேர் பண்ணும்போது வந்துட்டு இப்போ இருக்கிற கரண்ட் லெவல் வந்துட்டு நல்லா அட்ராக்டிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எக்ஸ்பர்ட் அட்வைசர்ஸ் வந்து நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவாக இருக்கும்போது நெகட்டிவ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கியூ த்ரீ ரிசல்ட் அவங்களோட ரெவென்யூ க்ரோத் வந்து டிக்ரீஸ் ஆகிருக்கிறது அவங்களுக்கு வந்து கரண்ட் ப்ரெஷரில் இருக்குது. ஸோ இதுக்கு வேரியஸ் ரீசன்ஸும் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்ஃப்ளேஷன், அதே மாதிரி அர்பன் க்ரோத், அதாவது அர் அர்பன் கன்சம்ஷன் இங்கே இந்தியாவில் வந்துட்டு அவங்களோட கன்சம்ஷன் யூசேஜ் வந்து கம்மியாக இருக்குது. அதனாலேயும் வந்து அவங்களோட சேல்ஸ் வால்யூம் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ டெக்னிக்கலி வந்து பார்த்திங்கன்னா relative strength index indicating price weakness, அதாவது இப்போ கரண்ட் லெவல்லேருந்து இந்த ஸ்டாக் வந்து இன்னும் ஃபர்தராக கீழே தான் போகும் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு வீக் மொமெண்டமில் இருக்குது. இது வந்து ஸ்டாக் ஸ்டில் வந்து கன்சாலிடேட் தான் ஆகும். இந்த ரேஞ்சில் இருந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் கொஞ்சம் கம்மி தான். ஸோ இப்போ இருக்கிற கரண்ட் பொசிஷன் படி இன்னொரு இது இந்த ஸ்டாக்கோட இன்னொரு பாசிட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து currently zero pledge promoting stock, promoters வந்து ஜீரோ பிளட்ஜில் இருக்குது. இது வந்து ஒன் ஆஃப் the positive தான். ஸோ டெக்னிக்கல் இண்டிகேஷன் படி பார்த்தீங்கன்னா கரண்ட்லி இந்த ஸ்டாக் வந்து த ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபோரில் இருக்குது, immediate resistance. So major break out resistance one ninety ஒனில் இருக்குது. இமீடியட் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா one twenty four, it's almost fifty two week low கிட்ட இருக்குது. ஸ்டாக்கும் வந்து ஃபிஃப்டி டூ வீக் லோலேருந்து ஒரு five to six percentage up அப்பில் தான் இப்போதைக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. So second major support eighty நைனில் தான் இருக்குது. ஸோ செபியோட புது ரெகுலேஷன்ஸ் படி பார்த்தீங்கன்னா செபி ரெஜிஸ்டர்ட் அல்லாத அட்வைசர்ஸ் யாரும் வந்துட்டு ஸ்டாக் ப்ரைஸஸ் டார்கெட் இதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்னோட ஓன் பர்ஸ்பெக்டிவ் தான். இந்த ஸ்டாக்குக்கான டார்கெட் அப்கமிங்கில் ஒன் செவன்ட்டி ஒன் இருக்கும். ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணும்போது, லாங் டேர்ம் கம்பேர் பண்ணும்போது, ஆல் டைம் ஹையை டச் பண்ணுறம்போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் இந்த இடத்துல இருந்திருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்டாக் வந்து லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக வந்து அண்டர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் எல்லா அனலிஸ்ட்டும் க கன்சிடர் பண்ணுறாங்க. மினிமம் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரிட்டர்ன்ஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கரண்ட்லி டெக்னிக்கலி இந்த ஸ்டாக் வந்து பியரிஸ் மோட்டில் தான் இருக்குது. நம்ம வித் ஆல் ஃபேக்டர்ஸ் சொன்னதில் கியூ த்ரீ ரிசல்ட்ஸும் வந்து நெகட்டிவாக இருக்குது. மார்க்கெட் பட்ஜெட்டுக்கு அப்புறம் வந்துட்டு மா எஃப்ஐஐ செல்லிங் இருக்குது, ப்ரெஷர் அண்டர் ப்ரெஷரில் இருக்குது. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கரண்ட்லி இந்த ஸ்டாக் வந்து பையபிள் ஆப்பர்ச்சுனிட்டியில் இல்லை. பட் வந்து லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவில் ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரைட் சாய்ஸஸ் அமையும். அதை பேஸ் பண்ணி இந்த டெக்னிக்கல் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை புரிஞ்சுட்டு நீங்கள் வந்து Investment பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you. Stay safe, invested.